இல்லை இதை தான் உங்களுக்கு நாங்கள் நிதியை ஒதுக்கி தருவோங்கிறது அது எந்த மாதிரியான மனப்போக்கு எப்படியான நிர்வாகம் அது எப்படிப்பட்ட தலைமைன்னு நீங்கள் பார்க்கணும் இது எப்படி ஒரு ஜனநாயகமாக இருக்கும் இதை செய்தாதான் அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்னு சொல்லணும் உங்கள் காசை கேட்கல மாநிலங்கள் மாநிலங்களின் நிதி வருவாய் தான் மாநிலங்கள் கொடுக்குற வருவாயின் பெருக்கம் தான் மத்திய அரசு இந்திய ஒன்றிய அரசுக்குன்னு ஒரு நிதி நம்ம இப்படி கேட்போம் இந்திய அரசுக்குன்று வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது வழி இருக்கா எதாவது இருக்கா மாநிலங்கள் கொடுக்கிற வருவாயின் பெருக்கம் தான் வரி வருவாயின் பெருக்கம் தான் உங்களுக்கான நிதி வளமை அதை அந்தந்த மாநிலங்களுக்கு பொதுமைப்படுத்தி பிரித்து கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை அதுக்கு தான் பொது அமைப்பாக ஒரு அரசுன்னு வைக்கிறோம் அப்போ நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இதை செய்தால் தான் தருவோம் இதை செய்யலைனா தர முடியாது அப்படிங்கிறது வந்து இது சர்வாதிகாரம் அப்படின்னு இதை சொல்ல முடியாது இது கொடுங்கோன்மை இது கொடுங்கோன்மை இது ஏற்கத்தக்கது அல்ல இது நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஒருமைப்பாட்டுக்கு நேர் எதிரானது இது ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உரிமை இருக்கு அதனாலதான் மாநில தன்னாட்சிங்கிற முழக்கமே வந்தது அதை முன்வைத்து போராட்டங்களும் வந்தது அது உங்களுக்கே தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த அரசியல் சாசனத்தை எழுத போகிற போது சொன்னது இதுவரைக்கும் இப்படி ஒரு சாசனம் இருந்ததில்லை நாம் உருவாக்க போறோம் ஆனால் இந்தியா ஒருமைப்பாடு மிக்க இறையாண்மை கொண்ட தேசமாக இருக்க வேண்டுமானால் எல்லா மொழி வழி தேசிய இனங்களுக்குமான முன்னுரிமை கொடுக்கப்பட வேணுங்கிறத அது சாசனத்தில் இல்லாமல் இருக்கலாம் வலியுறுத்தப்படாமல் இருக்கலாம் அதை அழுத்தி சொல்லப்படாமல் இருக்கலாம் ஆனால் அதனுடைய ஆழ்ந்த கருத்து இதுதான் அப்போ அந்த மாதிரி இருக்குதான்னு பாருங்க என் காசை எடுத்து வச்சுக்கிட்டு இதை செஞ்சால் தான் தருவேங்கிறது இதை இப்படி பார்த்தா அது ஒரு தான் தெரியுது மும்மொழி கொள்கையில் இருக்கிற இந்தி ஏன் அதை ஒரு திறந்த மனதோடு மனச்சான்றோடு விவாதிப்போம் எல்லாரும் இந்தி கட்டாயமாக கற்க வேண்டும்ங்கிற அவசியம் ஏன் இந்த நாட்டில் இருக்கிற ஏழ்மை வறுமை பசி பட்டினி வேலையின்மை இது எல்லாத்துக்கும் ஒரே மருந்தா இந்தி கற்பதுதான இந்தி இந்தி படிச்சே தீரணும் அப்படிங்கிற தேவை ஏன் அதையே நீங்க வழிந்து திணிக்கிறீங்க அதையே வழிந்து திணிக்கிறீங்க ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு தாய்மொழி இருக்குது மொழி வழியே தான் இங்கே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு சாதி வழியோ மத வழியோ கிடையாது உலகம் முழுமைக்கும் அப்படி இல்லை ஐரோப்பா முழுக்கும் ஒரே மதம்தான் கிறித்தவர்கள் தான் பிறகு எதற்கு இத்தனை நாடுகள் இந்தியாவிலிருந்து போன நாடு பாகிஸ்தான் ஒரே மதம்தான் எதற்கு பங்களாதேஷு மொழி வழியே தேசிய நிலங்கள் இனங்கள் அப்படி தான் பிரிஞ்சிருக்கு இந்தியா மொழி தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு அது காரணம் அந்த மொழி அதனுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு அவர்களுடைய வழிபாடு அவர்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை அங்க வாழ்கிற மக்களின் பெண்ணிய உரிமை வேலை வாய்ப்பு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இவற்றுக்கெல்லாம் ஒரு அரசியல் அதுக்காக தான் மொழி வழியே மாநிலங்கள் சிறு எல்லா அவரவர் தனித்தனியா வீடு கட்டி குடியேறுவது அவரவர் வசதிக்கு வாழத்தான் அப்புறம் திருப்பி நீ ஒரே மொழி எனக்கு என் தாய்மொழி இருக்குது பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்குது விரும்பினால் என் கற்போம் அது இந்தியோ ஏன் தெலுங்கு கற்றுக்கூடாது ஏன்னால் வங்காளம் கற்றுக்கூடாது ஏன் நான் போஜ்புரி படிக்கக்கூடாது ஏன் கற்றுக்கூடாது ஏன் நான் மராட்டி கற்றுக்கூடாது எத வேணாலும் கற்றுப்பேன் அது என் விருப்பம் நீ கட்டாயமாக படித்தாகணுங்கிறத எப்படி இருக்கிறது உங்களுடைய அந்த பாடத்திட்டத்தில் சமஸ்கிருதம் இருக்கா இல்லையா ஏன் நான் சமஸ்கிருதம் படிக்கணும் ஏன் படிக்கணும் என் தாய்மொழியில் படிக்கிற வாய்ப்பையே இழந்துட்டு இன்னொரு மொழியை நான் கட்டாயமாக கற்கணுங்கிற கொடுங்கோன்மையை அந்த கொடுமையை யார் எப்படி சகிக்கிறது எப்படி சகிக்கிறது எந்த மொழி வழி தேசியனங்களின் மொழியை அழித்து அந்த அடையாளமே இல்லாமல் ஒழித்து ஒரு நாடோடி கூட்டமாக இந்த நிலத்தில் எங்களை வாழ வைக்க புரியல எப்படி எங்களுக்கு ஒரு மொழி கொள்கை இருக்குது கொள்கை மொழி அவரவருக்கு எனக்கு தமிழ் அவருக்கு தெலுங்கு அவருக்கு கன்னடம் அவருக்கு மலையாளம் அவருக்கு துளு அவருக்கு மராட்டியம் அவருக்கு இந்தி அப்படி தான் இருக்கணும் கொள்கை மொழி தமிழ் கொள்கை மொழி இந்தி கொள்கை மொழி இங்கிலீஷ் கொள்கை மொழி கன்னடம் கொள்கை மொழி தெலுங்கு பயிற்று மொழி பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழி வழக்காடு மொழி வழிபாட்டு மொழி எல்லாம் என் தாய்மொழி அவர் தாய்மொழி கன்னடம் அவர் தாய்மொழி மலையாளமன் கெடுவாய்ப்பாக நமக்கு வெள்ளக்காரன் ஆண்டதுனால ஒரு ஆங்கிலம் வந்துச்சு ஒரு பயன்பாட்டு மொழியாக வச்சிக்கலாம் ஒரு தொடர்புக்கு ஆனால் விரும்பினால் உலகத்தின் எம்மொழியும் இருக்கலாம் அது ஹிந்திங்க இருக்கலாம் தெலுங்குங்க இருக்கலாம் மலையாளம்ங்க இருக்கலாம் அது கற்றுக்கலாமே இப்போ எங்கள் பிள்ளைகள் தெலுங்குல போய் இயக்க போகிறாங்க நடிக்க போகிறாங்க இங்கே படிச்சுட்டு போகிறாங்களா அங்கே போய் கற்றுக்குறாங்களே நல்லா பேசுகிறாங்களே நல்லா பேசுகிறாங்க இப்போ எங்கள் அண்ணன் சாரத்குமார் இருக்க எல்லா மொழியும் பேசுவாள் என்ன கட்டாயம் படிக்கணும்னு படித்தாரா அது தெரிஞ்சுக்கணும்னு படித்தா சொல்லுங்கள் இப்போ அம்மையார் சுகாசினி எல்லாம் பல மொழிகள் பேசுவாங்க ராதிகாலாம் பல மொழிகள் பேசுவாங்க சுகாசினி இருக்காங்கல்ல அவங்க எல்லா மொழியும் பேசுவாங்க என் ஃப்ரெஞ்சு கூட பேசுவாங்க விரும்பினால் எம்மொழியும் கற்போம் ஒவ்வொரு தேசினத்திற்கும் மொழிக் கொள்கை அப்படிதான் இருக்க முடியும் எம்மொழி தமிழ் கற்போம் நாங்கள் வா எங்கள் இனம் வாழ உலகத்தின் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ இப்படிதான் இருக்க முடியும் கோட்பாடு அப்படிதான் இருக்க முடியும் இப்ப நாங்கள் என்ன நினைப்போம்னா என்னுடைய வேர் வலுவா இருக்கணும் என்னுடைய மரம் உறுதியா இருக்கணும் என் கிளையில இலையில எத்தனை பறவை வந்து இருந்துட்டு போ எனக்கு பிரச்சனை கிடையாது என் வேரே நீ காலி பண்ற எத்தனை ஜன்னல்கள் வீடுகளுக்கு இருக்க அத்தனை மொழிகளாக உலக மொழிகள் இருக்கட்டும் இந்தி இருக்கட்டும் அல்லது தெலுங்கு இருக்கட்டும் கன்னடம் இருக்கட்டும் மலையாளம் இருக்கட்டும் துளு இருக்கட்டும் போஜ்புரி இருக்கட்டும் மராட்டி இருக்கட்டும் அது பிரச்சனை கிடையாது ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக எங்கள் உயிர் மொழி தாய்மொழி தமிழ் தான் இருக்கணும் உலகத்தில் எங்கே போனாலும் நான் தமிழங்கிறதா அடையாளம் உலகம் முழுமைக்கு அப்படி தான் அடையாளப்படுத்துகிறான் நான் பிரிட்டிஷ் கிடையாது ஐ எம் இங்கிலீஷ் தான் நான் பிரான்ஸ் கிடையாது அறிமுகப்படுத்துவான் அதை தான் நாங்களும் விரும்புகிறோம் இந்தியா ஒரு தேசம் அதுக்கு ஒரு மொழிங்கிறதெல்லாம் கொடுமையான போக்கு இந்தியா பல தேசங்களின் ஐக்கியம் ஒன்றியம் யூனியன் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க மாநிலங்கள் அவைதான் அது பல மாநிலங்களின் அவைதான் அது அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் தேவைன்னா இந்தி கத்துக்கிறோம் அது யாரும் எதிர்க்கல முத முதலா இந்தி பள்ளி கூட திறக்கப்பட்டிருக்கு அது ஐயா ராமசாமி பெரியார் தான் தொடங்கியிருக்கா அது இந்தி பிரச்சார சபையெல்லாம் அங்கே இருக்குது யாரும் இதெல்லாம் சொல்லலை தேவைன்னா கற்றுக்குறாங்க கற்றுக்கிட்டு தானே இருக்காங்க நீ கட்டாயம் படித்து தான் ஆகணும்னா அப்படி நாங்கள் கட்டாயம் தமிழ் படித்து தான் ஆகணுங்கும் போது நீங்கள் பாசிஸ்டாங்கிறீங்க மொழி வெறியங்கிறீங்க இன வெறியங்கிறீங்க தமிழ் படித்தா வேலை கிடைக்குமாங்கிறதீங்க சோறு கடை அப்பா ஒரு வெறியும் கோபம் வரும்பார் எப்படி இருக்குது அது அதில் அந்த அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை கொள்கை மொழி அவரவருக்கு அவரவர் தாய்மொழி தான் இருக்கணும் எனக்குன்னு சொல்லலை இந்தியாவில் வாழ்கிற எல்லா இனங்களுக்கும் தான் இதை பேசணும் அதனால் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏன்னா எல்லா அறிவார்ந்த பெருமக்களும் சொல்கிறது இது நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கலாம் மரண சாசனம்ங்கிறாங்க நான் நேற்று கூட பதிவு சொன்னேன் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுலேயே தோல்வி விட்டால் நம்ம பிள்ளைகள் தற்கொலைக்கு மரணத்திற்கு போயிடுறாங்க மரணத்தை முடிவாக தேடிக்கிறாங்க உயிரை மாச்சிக்கிறாங்க தோல்வியை தாங்க முடியாத அவ்வளோ மனமுதிர்ச்சியற்ற நிலையில் இருக்கும்போது மூணாம் வகுப்பில் நீ பொது தேர்வு வைக்கிற அஞ்சாம் வகுப்பில் வைக்கிற எட்டாம் வகுப்பில் வைக்கிற அந்த வயசில் தோத்துருச்சு அந்த பிள்ளை அப்படின்னா பொது தேர்வில் அந்த நெஞ்சுக்குள்ள நஞ்சு விழுந்துராதா கல்விங்கிற வார்த்தை கசந்துராதா பள்ளிக்கூடமே அதுக்கு நரகமாக தெரிஞ்சிராதா ஒரு மரணக்கூடமாக தெரிஞ்சிடாதா என்னது தேர்வுனால ஒருத்தர் தேர்ச்சியை பெற்று அறிவாளியாக வந்துடுவாருங்கிறது இப்போ பார்த்து எழுதுறவன்லாம் என்ன கணக்கில் எழுதுறேன் நீட்டுன்னு வச்சிங்க எல்லாம் மேலாளர் கதவுக்கு வெளியில் நிற்கிறார் எல்லாம் புத்தகத்தை வரிச்சு வச்சு எழுதுறா நீ எழுநூறு பேர் எழுதுறாருன்னு சொல்கிற ஆனால் தேர்ச்சியில் எண்ணூறு பேர்னு அறிவிக்கிற இதெல்லாம் வட இந்தியாவில் நடக்குதா இல்லை வேணா என்ற சான்று இருக்குது எடுத்து வேணா இப்போ இது என்ன இது என்ன மாதிரியான நிர்வாகம் இந்த மாதிரியான கட்டமைப்பு எதை நோக்கி இந்த நாட்டை நகர்த்துறீங்க இதுதான் பிரச்சனையா இருபத்தெட்டு விழுக்காடு இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறான் பல கோடிக்கணக்கான குழந்தைகள் பசியோடு உறங்க போகுது வேலையற்று பல கோடிக்கணக்கான இளைஞன் வீதியில் நிற்கிறான் நீங்களே வந்து ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு நீங்கள் கொடுத்து முடிச்சிட்டே இல்லை என்ன இருக்கு எல்லாரையும் எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்துட்டு தனிப்பெரும் பெறும் முதலாளியின் லாப குவியலுக்கு தரகு வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்தியப்படி இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நான் காசு தருவேன்னா அதே இதை ஒரு வீர மகனன் வந்து நீங்கள் என் என் நிலத்தின் வரி சரக்கு மற்றும் சேவை வரி உட்பட ஒரு வரி உனக்கு வராது அப்படின்னு தடுத்து நிறுத்தினா என்ன பண்ணுவீங்க இந்த அதிகாரம் செய்யாது இது செய்யாது இது கோழைகளின் கூடாரம் இது செய்யாது இது திரிஞ்சு சண்டை போடாது பேசும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது போது இந்தியை எதிர்க்காது எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி இந்து தெரியாத போடாங்க ஆளுங்கட்சிக்கும் போது கேரளா இந்தியா விளையாட்டு போட்டி நடத்தும் இந்தியா ஆளுங்கட்சியாக இருக்கும் போது இருக்கும்போது இருக்கும் கோபேக் மோடிங்கும் எதிர்க்க ஆளுங்கட்சியாக வந்த பிறகு வெல்கம் மோடிங்கும் அப்போ இந்தி தெரியாத போடா இந்திக்காரனே வாடாங்கிறது தான் இவங்க கோட்பாடு இப்போ ஒன்றரை கோடி இந்திக்காரன் வந்துட்டான் அதனால அது என் பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா என் பிள்ளைக்கு என்ன உணவு கொடுக்கணும் என்ன உடை போடணும் என்ன மாதிரி கல்வி கொடுக்கணும்னு தெரியாதா அந்தந்த மாநிலத்துக்கு கொடுத்துரு கல்வியை நீ பொதுப்பட்டியல் வண்டி வச்சுக்கிட்டு இருக்கனால தான் இந்த ஆட்டம் அதை பறிகொடுத்தது இந்த பெருமக்கள் தான் எடுத்துக்கிட்டு போகும்போது வேடிக்கை பார்த்துக்கணுன்றது இவங்க தான் கல்வி மானுட உரிமை ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை நீ எனக்கு கொடுத்துரு கல்வி உரிமையை எங்க மருத்துவக் கல்வி கட்டணும் எவ்வளவு சட்டக்கல்லூரி கட்டணும் எவ்வளவு பொறியியல் கல்வி கட்டணும் என்ன என் பிள்ளைக்கு எப்படி படிப்பு சொல்லி எனக்கு தெரியும் அதை ஆச்சு அதாவது பைத்தியகாரத்தை படிச்சது அப்படி படிச்சிருக்கீங்க அப்படி படிச்சிருக்கீங்க அவர் சொல்லுவாருங்க அவர் நல்லா படிக்கணும் ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததுல அதுல எழுதி கொள்கை மொழி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க